இப்போ நம்ம பார்க்க போகிறது ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் காளி சக்தி பீடத்தில் 41 அடியில் சிக மகா காளி அம்மன் இங்கே ஆலயம் அமைஞ்சிருக்கு. ஸ்ரீ சர்வசக்தி காளி அம்மனுடைய பீடத்தில் அம்பாள் 41 அடி ஆலயமாக இங்கே அமைஞ்சி வரவேண்டிய மக்களுக்கு அருள்பாலித்து வருகின்றாள். இங்கே அருள்வாக்கும் சொல்லப்படுகிறது. அம்பாள் வந்து இங்கே வழிமூலியமாக அனைத்து பக்தர்களுக்கும் பிரச்சனை தீர்க்கப்படுகிறது. அம்பிகை நம் வணங்கினால் என்னென்ன பலன்ன்றது இது சில நேரத்துக்குள்ளே நம்ம பார்க்குறோம். அந்த பலன் என்னென்னா குழந்தை பாக்கியங்கள், திருமண பாக்கியங்கள், சகல தோஷ பாக்கியங்கள், செய்வினை பிரச்சனைகள். இந்த அம்பிகை மகா சாந்த ரூபினை தரிசனம் செய்தால் சகல செய்வினை தோஷங்களும் இந்த இடத்துக்குள்ளே நமக்கு நீங்கும். சகல பரிகார தோஷங்களும் இங்கே நடத்தி அவர்களுக்குடைய பரிகார தோஷங்களும் நீக்கப்படுகிறது. காளியோடைய அருள் பார்த்திங்கன்னா இங்கே மகா காளினாவே ரொம்ப உக்கிரமான தெய்வம்னு நினைப்போம். அந்த உக்கிரமான தெய்வத்தில் பார்த்திங்கன்னா இவ சாந்த ரூபிணியாக காட்சியளிக்கிற இந்த இடத்துக்குள்ளே. இந்தோடைய பூ உலகிலேயே அம்பிகை பார்த்திங்கன்னா சாந்த ரூபிணியாக சர்வசக்தி காளியம்மனாக நமக்கு அருள்பாலித்து வந்து வரவேண்டிய மக்களுக்கு உடைய குறைகள் தீர்ப்பதற்கே அம்பாள் இங்கே வடிவமைத்து அமைச்சிருக்கா.